எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வெளியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வது மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. மேலும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வது இதயத்தில் மகிழ்ச்சியை நிரப்புகிறது. இந்த சுபகோரையிலே என்னுடைய குருநாதர் கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், அவர்கள்தான் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்தவர். அதற்கு பிறகு ஜோதிட பாரம்பரிய நூல்களில் உள்ள பாக்களையெல்லாம் என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற கொடிக்கம்பம் ஜோதிடர் உயர்திரு SP Somasundaram ஐயா அவர்களையும் அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் பொற்பாதங்களை வணங்கி இன்றைய பதிவை உங்களிடத்திலே சமர்ப்பணம் செய்கிறேன். ஜாதகத்தில் நடந்ததை சொல்ல வேண்டும், நடந்து கொண்டிருப்பதை சொல்ல வேண்டும், நடக்க இருக்க போவதை சொல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய இரு குருநாதர்களும் எனக்கு சொல்லிக் கொடுத்தது. தொடர்ச்சியாக பயிற்சியும் முயற்சியும் இருந்தால் வெற்றி கோப்பை நமது கரங்களில் தவழும். ஒரு ஜாதகம் வந்து விடுகிறது, எடுத்தோம் சொன்னோம் என்பது ஜாதகம் அல்ல, எடுத்து சொன்னோம் என்பதுதான் ஜாதகம். எல்லாவற்றிற்கும் பரிகாரம் இருக்கிறதா என்றால் சிலதுக்கு உண்டு, பலதுக்கு இல்லை என்பதுதான் பாரறிந்த உண்மை. சில பேர் ஜோதிடத்தில் எனக்கு கிரகம், ராசி, நட்பு, சாரம், வீடு கொடுத்தவர், திதி சூன்யம் எதையும் பார்க்க வேண்டாம் என்று சொல்கிற ஜோதிட அறிஞர் பெருமகனார்கள் மேதைகளெல்லாம் இருக்கிறார்கள். தாஜ்மஹால் காதலர்களுக்கு இதய சின்னம். அறிவுபூர்வமாக சிந்திப்பவர்களுக்கு அது ஒரு மும்தாஜின் சமாதிதான். எனவே பார்வை வேறுபடுகிற பொழுது, பக்குவம் உயர்கிற பொழுது, அனுபவம் சித்திக்கிற பொழுது உண்மையினுடைய உண்மைக்கு அருகில் நீங்கள் சென்று விரிவாக பார்க்க இயலும். உண்மை விளக்கம் தெரிந்து கொள்வதற்கு நமக்கு ஜாதகத்திலே லக்னாதிபதி 5ஆம் இடம் 9ஆம் இடம் நடக்கிற தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் மாத்திரமே உண்மையை உண்மையாக உணர முடியும். எனவே தாஜ்மஹாலை சமாதி என்றும் சொல்லலாம், அது காதலர்களின் இதய கனி என்றும் சொல்லலாம். அது அவரவர்களுக்கு இறைவன் விதித்த விதி. தற்பொழுது ஒரு ஜாதகம் என்னிடத்திலே வந்தது. ஜாதகர் பிறந்த தேதி 11/8/1975, 4:30 PM, Erode மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. தனுசு லக்னம், லக்னத்தில் மாந்தி.
ஐந்தில் குரு, ஆறில் செவ்வாய் கேது, ஏழாம் இடம் மிதுனம் திதி சூனிய ராசியாக வருகிறது. சூரியன் சனி பகவான் எட்டில், புதன் சுக்கிரன் ஒன்பதில் இருக்காங்க. சுக்கிர பகவான் வக்ரம். 10ல் சந்திரன் கன்னிராசி திதி சூனிய ராசியாக வருகிறது. 12இல் ராகு. நவாம்சத்தில் துலா லக்னம், நாலில் கேது, ஐந்தில் சூரியன் செவ்வாய், ஏழுல குரு பகவான், குரு பகவான் வர்க்கோத்தமம். புதன் மாந்தி எட்டுல நவாம்சத்தில் ரிஷபத்தில் இருக்காங்க. சந்திரன் சனி ராகு கடகத்தில் இருக்காங்க. சுக்கிரன் கன்னியில் இருக்காங்க. இந்த ஜாதகர் வந்தாங்க. சந்திரதசை அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. சந்திரதசை 2 வருடங்கள் 5 மாதம் 3 நாள் இருக்கிற வரைக்கும் பிறந்திருக்காங்க. தற்பொழுது சனி தசை புதன் புத்தி நடந்து கொண்டு இருக்கிறது 25 செப்டம்பர் 2024 வரைக்கும். இந்த ஜாதகத்தை எடுத்தோன்னு சொன்னோம். சனி தசையில் புதன் புத்தியில் இவர் விவசாய நிலங்களுக்கு செல்கிற பொழுது அல்லது பணியில் இருக்கிற பொழுது மேலே இருந்து கீழே விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, கவனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னோம். காரணங்கள் இருக்கிறது. இப்போ இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே சனி பகவான் எட்டிலிருந்து திசையை நடத்துகிறார். அப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்தோடனே எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட எட்டில் இருக்கிற எட்டாம் வீட்டுடன் சேர்ந்த பார்த்த கிரகங்களின் திசை நடந்தாலும், பாதகாதிபதி திசை நடந்தாலும், மாரகாதிபதி திசை நடந்தாலும் லக்னத்தையும் லக்னாதிபதியும் கூர்ந்து கவனிக்க வேண்டும். அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னம் பலமில்லை என்றால், லக்னாதிபதி பலமில்லை என்றால் கொஞ்சம் கவனமா இந்த அஷ்டமாதிபதி திசை, பாதகாதிபதி திசை, மாரகாதிபதி திசை வந்தால் கவனமாக பார்த்து சொல்லணும். இவருக்கு லக்னாதிபதி ஐந்தில் இருக்கிறார், வர்க்கோத்தமமாயிருக்கிறார். ஜாதக அலங்கார பாடல் 436. அருள் ஜென்ம லக்னாதிபதி பாபனாய் வியமாரெட்டில் மறுவின் மெய்தனுக்கு நன்மை வரும் சௌக்கியமும் உண்டாம். உருவமாம் லக்னாதிபதி உத்தமத்திற்கு அதிபனாகி பெருமை சேர் 5 ஒன்பானில் பலனென விரவி சொல்வாயே. அப்ப இவருக்கு ஆயுள் குற்றமில்லை. இன்னொன்னு உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரணும், லக்னமும் உபயமாகி ராசியும் உபயமாகிவிட்டால் ஆயுள் குற்றம் என்று பாடல்கள் சொன்னாலும் கூட லக்னாதிபதி வர்க்கோத்தமமாகி லக்னத்தை பார்க்கிறார். ஜாதக பாரிஜாதம் 2வது பாடல். ஜீவனில் சுவரே வாழ சீரியர் நோக்க கூட பாவகர் பார்க்க வெய்யோன் பார்த்திடும் பணி போல் ஆகும் மாவதே ஆயுள் தீர்க்கம் அறிவில் மன்னவனே ஆவன் கோவதில் குலத்துக்கெல்லாம் குறிப்பன கீர்த்தியே கான். அப்போ ஆயுள் தீர்க்கம்னே ஒரு பாட்டு இருக்கு. யாரு? லக்னாதிபதி சுவராக வந்து அவர் 5 9 இருந்து லக்னத்தை பார்த்து விட்டால், அப்போ குரு பகவான் மேசத்திலிருந்து 9ஆம் பார்வையாக லக்னத்தை பார்க்கிறார், வர்க்கோத்தமமாயிருக்கிறார். இவருக்கு சனி பகவான் புனர்பூச நட்சத்திர சாரம், புதன் மக நட்சத்திரத்தில் இருக்காங்க.
புதன் பகவான் அஸ்தங்கமாயிருக்கிறார். சந்திரன் அஷ்டமாதிபதியாக வந்து 10ல் இருக்கிறார். நல்லா கவனிங்க, அஷ்டமாதிபதி இருக்கிற இடத்தில் ஆயுள்காரகன் சனி பகவான் நின்று உபய லக்னத்திற்கு பாதகாதிபதியான புத்தி நடக்கிற பொழுது, அப்ப அஷ்டமாதிபதி திசையோ அஷ்டமாதிபதி புத்தியோ மாரகாதிபதி திசையோ மாரகாதிபதி புத்தியோ பாதகாதிபதி திசையோ பாதகாதிபதி புத்தியோ வந்தால் மிகவும் கவனமாக சொல்ல வேண்டும். நாம் எப்படி இவருக்கு மேலிருந்து கீழே விழுவார்னு சொன்னோம்? புலிப்பாணி 83வது பாடல், பாரப்பா அட்டமனும் எவரானாலும் பலமுள்ளோர் அப்பனை பணிந்து கேளு சீரப்பா சிறைமரணம் கிரியிலேறி கிரி மேலேறி சிவசிவா வீழ்ந்திடுவான் அப்படின்னு பாட்டு. கிரி என்றால் மலை, உயரமான இடங்கள்ல இருந்து எடுத்துக்கலாம். அப்போ சுருதிகள் சொல்லியுள்ளபடி ஜாதகங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்து கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், இவருக்கு பாருங்க சனி பகவான் இப்ப கும்பத்தில் இருக்காங்க. சனி பகவானும் பிறந்த கால ஜனனகால சனி பகவானும் கோச்சார சனி பகவானும் எப்படி இருக்காருன்னு பாருங்க. சனி பகவானுடைய நிலைமையை ராசியிலும் நவாம்சத்திலையும் உற்று கவனியுங்கள். எனவே ஆயுள்காரகன் பலமாகணும். அதுதான் ஜாதகத்துல நாம இந்த திசைகள் நடக்கிறப்ப பார்த்து சொல்லணும். அப்போ தசாபுத்திக்கு ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலனை சொல்லணும். இதுக்கு ஜாதக அலங்கார பாடல் 71வது பாடல் சாட்சியாக இருக்கிறது. உரை சரி கிரக நட்பாட்சி உச்சம் உருபெரு உரும் பகை நீசமும் சமமும் நிறைபெரு மனையும் பார்வையும் தொழிலும் நிகழ்த்து காரகம் ஆரகமும் வருவுரு மரபும் நிறமும் மெய் வடிவும் வழிசரி பழங்கள் துர்பலமும் புறையறத் தேர்ந்து கண்டிடும் புலவர் புகன்றுள்ள பலன்கள் சித்திக்குமே என்பது ஜாதக அலங்கார பாடல். எனவே கோள்கள் நிலையை அறிந்து புரிந்து தெரிந்து கிரகங்கள் நின்ற இடம், சாரம், வீடு கொடுத்தவர், சேர்ந்தவர், பார்த்தவர், தசாபுத்தி, கோச்சாரம், நவாம்சத்தில் நிலை, பரிவர்த்தனை யோகம் என்று பலதையும் கணக்கிட்டு எடை போட்டு சொன்னால் ஜோதிட உலகத்தில் நமக்கு நிலையான இருக்கை கிடைக்கும். இல்லை என்றால் இரு கைகள் தட்டும் ஒளி மட்டும் கேட்கும். வலைதளத்தில் நமக்கு இடம் இருக்கலாம், ஆனால் வரலாற்றில் இடம் இருக்க வேண்டும் அல்லவா? இன்று இவர்கள் கைத்தட்டுகிறதோ வாழ்த்துகிறதோ வரலாற்றில் பக்கங்களில் இடம்பெற வேண்டும் என்றால் மூல நூல்கள் வழியே பயணிக்கிற பொழுது, சுருதிகளின் வழியே பயணிக்கிற பொழுது, விதிகளின் வழியே பயணிக்கிற பொழுது jothidam என்றும் ஜெயிக்கும். எங்கள் குருநாதர் சொல்கிற மாதிரி பாரம்பரிய ஜோதிட பாடல்கள் என்றுமே ஜொலிக்கும், எங்கள் குருநாதர் வாக்கு என்றுமே பலிக்கும் என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.